முந்து புகழ் செந்தமிழை சிந்து கவி சிந்தி மனம் சொந்தமுடன் பாட வேண்டும். முந்து புகழ் செந்தமிழை சிந்து கவி சிந்தி மனம் சொந்தமுடன் பாட வேண்டும். நம் சந்ததமும் அந்தமிலா பந்தமுடன் சிந்தையிலே கந்து தமிழ் சூட வேண்டும். புது விந்தை தரு சந்தமுடன் வந்து மன சந்துகளில் குந்து தமிழ் காண வேண்டும். சிறு மந்த நகை சந்தனமாம் எந்த உயிர் செந்தமிழால் இந்த நிலம் ஆள வேண்டும். ஒண்டமிழை கண்டு தினம் உண்டு மனம் உண்டு சுவை எண்ணிசையும் பாடி நிற்பேன். மலர் செண்டனவே தண்டமிழும் மண்டு மனம் கொண்டதனால் வண்டனவே சூழ நிற்பேன். பகை துண்டு விழும் மூண்டுமெனில் சுண்டு விரல் கொண்டு மலை கிண்டு ஒரு வேங்கையாவே. கடல் நண்டு நம்மை கண்டு வளை அண்டுவதாய் ஒண்டமிழை கண்டு பகை ஓட வைப்பேன். முத்தமிழே முத்தமிழே உன்னை சித்தம வந்திட சொத்து வளர்ந்திட வித்து விளைத்திட வந்து பிழைத்திடுவேன். முன்னழகே இட பின்னழகே இளம் பெண்ணழகே இரு முன்னழகே உன்னை எண்ணி மயங்கிடுவேன். சங்கம் இருந்தவள் அங்கம் உயர்ந்தவள் கங்குல் அழித்தவள் சிங்கமெனத்தகும் மங்கை குலத்தவளே தக்கவளை மனம் புக்கவளை உயிர் ஒக்க வளர்ந்திடும் சக்கரையே எனில் சொக்கி வணங்கிடுவேன். வணக்கத்திற்குரிய இந்த எழுச்சி மிகுந்த குவைத் தமிழர் கூட்டமைப்பின் திருக்கூட்டத்தில் பேசுகிற வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த என்னுடைய நெஞ்சுக்கினிய நேசர், ஈர தாவரமாய் என்னுடைய இதயத்தில் பற்றி படர்ந்து தோற்றி தொடர்ந்து கொண்டிருக்கிற அற்புத கவிஞர், வளைகுடா வந்தும் கூட தடம் மாறாத தமிழை பதித்துக் கொண்டிருக்கிற உணர்ச்சிகரமான தமிழர், தென்னிலங்கை பார்க்கின்றேன், அடடா என் தோள்களெல்லாம் பூரிக்கிறது என்று சொன்னானே புரட்சி கவிஞன் பாவேந்தன் பாரதிதாசன். அதை போல அந்த பூரிப்புக்குரிய அந்த திருப்பெயரை தாங்கி இருக்கிற சகோதரர் ராவணன் அவர்களே, பொங்கு தமிழ் மன்றத்தினுடைய தலைவர் ஐயா ராமன் அவர்களே, இங்கே முன்னிலை வகிக்கிற ஐயா ரவிக்குமார் அவர்களே, சிறப்பு விருந்தினராய் முன்னால் வந்து அமர்ந்து நம்மை பெருமை செய்து கொண்டிருக்கிற ஐயா சென்னை வானொலி நிலையத்திலே பணியாற்றி ஓய்வு பெற்று பணிக்குத்தான் ஓய்வே தவிர தமிழ் உணர்வை கேட்பதற்கும் செவி மடுப்பதற்கும் சொல்வதற்கும் ஓய்வு கிடையாது என்று திருமுகத்திலே எழுதி காட்டி நம்மை மகிழ்வடைய செய்து கொண்டிருக்கிற ஐயா செந்தமிழ் அரசு அவர்களே, இங்கே வருகை புரிந்திருக்கிற ஈழம் புலிகளே, பல்வேறு மன்றத்திலும் பங்கேற்பாளர்களாக, உறுப்பினர்களாக, பொறுப்பினர்களாக இருந்து இங்கே வருகை தந்திருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் நான் வணங்கி மகிழ்கிறேன். ஐயா தமிழ்நாடன் அவர்கள் அருமையான தமிழ் பெயருக்கு சொந்தக்காரர். தமிழனுடைய முதல் அடையாளமே பெயர்தான். அங்கேதான் தமிழன் தடுமாறுகிறான். தமிழன் தன்னுடைய அடையாளமாக பெயரை, தமிழ் பெயரை சூட்டிவிடக் கூடாது, சூட்டிக் கொள்ளக் கூடாது என்று ஒரு கூட்டமே தமிழ்நாட்டில் வேலை செய்கிறது. சில தலைவர்களிடத்திலே கொண்டு போய் குழந்தைகளை கொடுத்து பெயர் சூட்டு என்றால் முடிந்த வரைக்கும் தேடி பிடித்து சமஸ்கிருத பெயர்களை சூட்டி தமிழ் பெயர் வந்துவிடக் கூடாது என்று பாதுகாக்கிற தமிழ் தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கிறார். பாவேந்தர் பாரதிதாசன் தான் சொல்வான், தமிழரின் தமிழ் குழந்தை தமிழ் பெயர் பெறுதல் வேண்டும். தமிழரின் தமிழ் குழந்தை தமிழ் பெயர் பெறுதல் வேண்டும். எந்த மாநிலத்திலே வேண்டுமானாலும் போய் பாருங்கள், அந்த மாநிலத்து மொழியிலே தான் பெயர் வைப்பார். அந்த அடிப்படை விஷயத்திலே கூட தமிழன் தன்னுடைய தவறு என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல், அல்லது அவன் புரிந்து கொண்டு விடக்கூடாது என்கிற மாய வலைக்குள்ளே சிக்கிக் கொண்டு கண்ட கண்ட பெயர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு. பழைய காலத்திலே பாருங்கள், பாண்டிய நெடுஞ்செழி, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், வடிவலம் பணிந்த பாண்டியன், இளம் பெருவழுதி, கடலூர் மாய்ந்த இளம் வழுதி. இப்படி இந்த பேரை சொல்லுகிற பொழுதே பெயருக்கு முன்னாலேயே வரலாற்று பெருமைகளையும் சேர்த்து வைத்துக் கொண்டு நான் தமிழன் என்று காட்டியவன் நம்முடைய தமிழ் குலத்தினுடைய சொந்தக்காரன். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. அதிலே நான் சில இடங்களிலே பாராட்டுவது, தமிழ்நாட்டிலே அண்மையிலே சில ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு காலத்திலே நாராயணசாமியாக இருந்தவர் அன்பழகனானார், சோமசுந்தரமாக இருந்தவர் மதியழகனானார், சூரிய நாராயண சாஸ்திரியாக இருந்தவர் பரிதிமாற் கலைஞரானார். ஆனால் கலைஞர் என்ன ஆனார் என்று கேட்கக்கூடாது. அவர் மட்டும்தான் பெயரை மாற்றிக் கொள்ளவில்லையே தவிர மற்ற எல்லாரும் பெயரை மாற்றிக்கொண்டு மதியழகன்.
அன்பழகன், அவர் பெயர் ராமசாமி. இப்படியெல்லாம் பெயரை மாற்றிக்கொண்டு அதிலே அடையாளம் இருக்க வேண்டும். ஒரு குஞ்சுமோன் என்று பெயரை சொன்னாலே அவர் ஒரு மலையாளி என்று தெரியும். ஆனால் தமிழனுடைய பெயரை இந்தியாவில் தமிழ்நாட்டிலே பாருங்கள், பெயரை சொன்னால் ஒன்று அவன் என்ன மதம் என்று தெரியும், அவன் என்ன ஜாதி என்று தெரியும், ஆனால் அவன் தமிழனா என்று தெரியாது. பின்னோட்டு சாதி சொல்லும், அந்த பெயர் மதம் சொல்லும், ஆனால் அவன் தமிழனா என்று பெயர் சொல்லான். எனவே அந்த விதத்திலே கூட அவனுடைய அடிப்படையை தகர்த்து இவனுடைய அடையாளம் தெரிந்துவிடக் கூடாது என்று காலம் காலமாக நடந்த சூழ்ச்சி திராவிட இயக்கம் ஒரு காலத்திலே அதை மாற்ற முயற்சித்தது. பின்னாலே தடுமாறி தடம் மாறியது. அதை அண்மையிலே தமிழ்நாட்டிலே சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாநாடு போட்டு 5000 பேர்களுக்கு தமிழ் பெயர் சூட்டுவோம் என்று அறிவித்தவர் அங்கே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன். அதை பல கூட்டங்களிலே நான் மனதார பாராட்டி இருக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய தலைவிதி என்ன தெரியுமா? இதை போல ஒரு நல்ல கருத்தை எடுத்து மக்கள் மத்தியிலே சொன்னால் உடனே சிந்திப்பான் தமிழன். என்ன சிந்திப்பான்? இவன் அந்த கட்சிக்காரனோ, இவன் அந்த ஜாதிக்காரனோ, இந்த ரெண்டு வலைக்குள்ளே சிக்கிக் கொள்வான். மக்கள் தொலைக்காட்சி பாருங்கள் என்று மேடைதோறும் சொல்லி இருக்கிறேன். இலக்கிய மேடைகளிலே ஒரு தொலைக்காட்சி எப்படி இருக்க வேண்டும், ஊடகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அரசியல் ரீதியாக சமுதாய ரீதியாக விமர்சனத்திற்கு உள்ளானவராக அவர் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் மக்கள் தொலைக்காட்சி என்னடா எப்படி நடத்த முடியும், திரைப்படம் இல்லாமல், நுனிநாக்கு ஆங்கில கலப்பு இல்லாமல் ஒரு மீடியா ஊடகத்தை நடத்த முடியுமா? அது முடியாது, வியாபார ரீதியாக தோல்வியும் என்று கருதி கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியில் இப்படி நடத்த முடியுமா என்று ஒரு வியப்பை உருவாக்குகிற தமிழனை பாராட்டவில்லை என்று சொன்னால் அந்த தமிழன் அடுத்த அடியை எப்படி எடுத்து வைப்பான்? இந்த உணர்வுகள் தமிழ்நாட்டிலே மக்கி போயிருக்கிறது. எனவே இதையெல்லாம் நான் இலக்கியம் சார்ந்த மேடைகளில் பேசுகிற பொழுது கூட பூடகமாக எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கே எல்லாம் வாழைப்பழத்தில் ஊசி நுழைப்பது மாதிரி சொல்லி தொலைக்கிறார், சொல்லி தொலைக்கிறார். ஆனால் ஒரு உணர்வாளர்கள் மத்தியிலே பேச கிடைக்கிற பொழுது நமக்கு எப்படி இருக்கும் உணர்வு? எனவே நேற்று பேசினோம் என்று சொன்னால் அது ஒரு மேடை. இன்று பேசுகிற இந்த எழுச்சி மேடை கொஞ்சம் பேர் தான் முன்னால் இருக்கிறார்கள் என்று கருதி கொள்கிறவன் இல்லை நான். நெருப்பு ஒரு துளி இருந்தால் போதும் பற்றிக் கொள்ளாதா?
பாரதி புலவன் எடுத்து வைத்தான் அல்லவா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோ, தத்தடிகிட தித்தடிகிட தித்தோ என்று பாடினானே. நெருப்பிலே சின்ன நெருப்பு பெரிய நெருப்பு என்று ஏதாவது வித்தியாசம் உண்டா? நெருப்பை போட்டு அதன் மேலே ஏதேனும் ஒரு காகிதத்தையோ ஒரு சருகையோ போட்டாலே பற்றிக் கொள்ளுமே. நீர் பூத்த நெருப்பாக என்று சொல்வார்களே, அந்த நீர் பூத்த நெருப்பாக இருக்கிற உணர்வை கூட ஊதி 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 பார்த்தும் தமிழன் இன்னைக்கு உசுப்பி உசுப்பி எழுப்ப முடியவில்லையே. இவற்றுக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம் என்பதை பற்றி முதலில் நாம் சிந்தித்தாக வேண்டும், உளவியல் ரீதியாக. நான்